முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் எழுபத்தி ஏழு, தேரை விடப்பணி என்று துவங்குகிற பாடல். இந்த பாடலில் இந்த உலக இன்பம் என்பது ஒரு கானல் நீர் போன்றது. இந்த கானல் நீரை தேடி அது மெய்யானது நிஜமானது என்று எண்ணி வாழ்க்கையில் உழலாமல் முருகனை புகழ்ந்து பாடி பரகதிக்கு முயற்சி செய்வாயாக என்று இந்த பாடலில் அருணகிரிநாதர் கூறுகிறார். இப்போது பாட்டை பார்ப்போம். தேரை விடப்பணி ஏரேறி முப்புறம் செற்ற பிரான் தேரை விடப்பணி சூராரி என்க தெரிவையர்பால் தேரை விடப்பணிவாய்ப்படுமாறு செறிந்தலகை தேரை விடப்பணி தென்றோடி என்றும் திரிபவரே. பாடலை பதங்களை பிரித்து பார்த்த தேரை விடப்பணி ஏறு ஏறி முப்புறம் செற்ற பிரான், தேர் ஐ வில் தப்பு அணி சூராரி என்க தெரிவையர்பால் தேரை விடப்பணிவாய் படுமாறு செறிந்து அலகை தேரை விடு அப்பு அணித்தென்று என்றும் ஓடி திரிபவரே. இதில் பொது மகளிர் பால் சென்று கஷ்டப்படாத, அது அவர்கள் பின்னால் ஓட வேண்டாம். முருகப்பெருமானை சூராரி சூரபத்மனை அழித்தவனே என்று அவனிடம் சரணடைவாயாக என்று கூறுகிறார். தேரை விடப்பணி ஏறு ஏறி முப்புறம் செற்ற பிரான். தேரை, தேரைனா தேர், தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுத்த தேரை விடப்பணி அது அச்சு முறியும்படி செய்து ஏறு ஏறி, ஏறுனா ரிஷபம், ரிஷபத்தின் மேல் ஏறிய திருமாலாகிய ரிஷபத்தின் மேல் ஏறிய இந்த இடத்துல திரிபுராந்தகர்களை அழிப்பதற்காக சிவபெருமான் சென்றபோது அவர் தேரில் வந்து சூரிய சந்திரன் இந்திரன் வருணன் என்ற எல்லா தேவர்களும் ஒவ்வொரு பணியை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நிமிடம் தோன்றியது, நம்மால் தான் இந்த சிவபெருமான் திரிபுராந்தகர்களை அழிக்கப் போகிறான் என்று. அந்த கர்வத்தை அடக்குவதற்காக சிவபெருமான் அவருடைய தேர் அச்சு முறிந்து திருமாலை தன்னுடைய ரிஷபமாக கொண்டு திரிபுராந்தகர்களை அழிப்பதற்கு அம்பு எதுவும் செலுத்தாமல் சிரித்தே எரித்தார். அதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார். தேரை விடப்பணி ஏறி ஏறி, தேவர்கள் சேர்ந்து அமைத்து கொடுத்த ரதத்தின் அச்சு முறியுமாறு செய்து திருமால் ரிஷப வாகனமாக ஆகிய அதில் ஏறி முப்புறம் செற்ற மூன்று புறங்களையும் திரிபுரங்களையும் சிரித்தே அழித்த பிரான் அவன் சிவன். அவனுக்கு தேர் ஐ, அவனுக்கு பிரணவ பொருளின் உண்மை தெரியும்படி தேர்ந்து அறிந்து கொள்ளும்படி உபதேசித்த ஐ சுவாமியே, வில் தப்பு அணி சூராரி என்க. வில் என்றால் விண்டு உரைக்கக்கூடிய, சொல்லக்கூடிய, தப்பு நிறைய தவறுகள், அதாவது சூரபத்மன் நிறைய தவறுகள், குறிப்பிடத்தக்க தவறுகள் செய்தான். அதில் தேவர்களை சிறையில் அடைத்ததும் ஒன்று. வில் தப்பு அணி சூராரி, தேவர்களை கொடுமைப்படுத்திய சூரபத்மனை அழித்தவனே என்க என்று துதித்து பாடுங்கள். தெரிவையர்பால் தேவை விடப்பணி வாய்ப்படுமாறு செறிந்து அலகை தேரை விடு அப்பு அணித்தென்று ஓடி என்றும் திரிபவரே. தெரிவையர்பால் காமத்தினால் உந்தப்பட்டு பொது மகளிரிடம் சென்று தேரை விடப்பணி வாய்ப்படுமாறு, தேரைனா தவளை, விடப்பணினா விஷம் கொண்ட பாம்பு, வாய்ப்படுமாறு வாயில் சிக்கி கொண்டது போல, பாம்பின் வாயில் அகப்பட்ட தவளை போல, பாம்பின் வாயில் அகப்பட்ட தேரை போல செறிந்து அந்த விலை மகளிர் வசத்தில் சிக்கிக்கொண்டு அலகை தேரை, அலகை தேர் அப்படின்னா பேய் தேரை, அலகைனா பேய், பேய் தேரை அப்படின்னு சொன்னால் அதுக்கு அதுக்கு அர்த்தமே வந்து கானல் நீர். கானல் நீர் என்பது நீர் இருப்பது போல காணப்படும், ஆனால் அந்த இடத்துல நீர் இருக்காது. அந்த கானல் நீரை விடு அப்பு அணித்தென்று, அது அப்புனா ஜலம், விடுனா ஊறுகின்ற, அது ஏதோ ஊறுகின்ற சுனை என்று நினைத்து கொண்டு ஓடி என்றும் திரிபவரே, ஓடி செல்கின்ற வாழ்க்கையை நடத்துகின்ற மக்களே, விலை மகளிரிடம் சென்று அவர்களிடம் போய் தன்னுடைய செல்வத்தையும் பணத்தையும் இழந்து, ஆனால் அதுதான் உண்மையான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை என்று இருப்பது காணல் நீரை நம்பி அது அதற்கு அருகில் சென்று அந்த நீரை குடிக்கலாம் என்று செல்வது போல காணல் நீர் போன்றது இந்த ஆசைகளும் வாழ்க்கையும். ஆகையினாலே இதையெல்லாம் விட்டுவிட்டு முருகனை எப்பொழுதும் துதித்து பாடுங்கள். சூராரி சுவாமியே, சிவனுக்கு பிரணவ பொருளை உபதேசித்த சுவாமியே, தேவர்களை துன்புறுத்தி சிறையில் இட்ட சூரனை அழித்தவனே என்றெல்லாம் புகழ்ந்து பாடுங்கள். இந்த வாழ்க்கையாகிய கானல் நீர் எனும் வாழ்க்கையிலிருந்து விடுபடுவதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். முருகாச்சரணம்.